எத்தனை லோட்டு உப்பை வந்து இதுக்குள்ள வறுவு வறுவண்டு அள்ளி நாங்கள் என்ன மூட்டை மூட்டையா உங்களோட தேசம் முற்றிலும் எங்கட கைப்படத்தானே உங்கள தேசத்துக்கும் உப்பு போனது. எல்லாற்ற பானைக்கிலேயும் எங்கட கைப்படாம என்னண்டு அந்த உப்பு போனது. ஒரு காலத்துல அப்படி செய்த நாங்கள் என்ன
அவர் எடுக்கிறார் போல ரகத்தோட. ஓம் சொல்லுங்க. என்னண்டா உப்பளத்தில் வந்து இருக்கிற பிரச்சனைகளை வந்து வெளியில கொண்டு வர்றதுக்கு இது வந்து ஒரு எங்கண்ட கண்டிப்பாக இந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு வந்து இந்த எங்கண்ட தோழர் தலைமையில எல்லாத்தையும் நாங்கள் இதண்டுவோம். ஆனால் இதுல எந்த பொய்யும் எந்த விதமான உண்மைகளும் இல்லை.
இன்றைக்கு உப்பு இன்றைக்கு இல்லாம கிடக்குது உங்களோட ஜனங்களுக்கு. எல்லாரும் இப்ப வந்து ஐயர் மாற்ற விளையாட்டு காட்டுறாங்க. உப்பு இல்லாத சாப்பாடா போச்சுது உங்களோட காலம் அப்படியா போச்சுது. உப்புல இவ்வளோ வேலை செய்த நாங்கள் இன்றைக்கு வேலை வெட்டி இல்லாமல் ரோட்டுல நிக்க வேண்டியா கிடக்குது. புது புது அமைச்சர் மேர் எம்பி மேர் வந்து எங்களுக்கு என்னென்ன தெரியல. கடைசியில எல்லாத்துலேயும் கையை வச்சு உப்புல கையை வச்சு விட்டுட்டாங்க பாருங்க. என்ன ஓ அதுல போய் பார்ப்போம் என்ன இரண்டு ஏன் கிடக்குது. இனி உழைப்புகளும் பறிப்புகளும் அப்படி இன்னும் பூ மரங்களை நட்டு வச்சுக்கிறாங்களப்பா. இந்த கடற்கரையில இந்த இது அவங்களோட பேக்காட்டுன்ற மாதிரி கடற்கரையில பூ கொண்டு விளையுதுதானே அப்பா.
இந்த விடயத்தில் நாங்கள் இந்த உப்பை வந்து நல்ல முறையில் உற்பத்தி செய்கிறதுக்கு நாங்கள் இருக்கிறோம். மற்றது இங்கே உள்ள எல்லாருக்கும் வந்து நாங்கள் 8000 ரூபாய் பெறுமதியான பொதிகளையும் வழங்கி அவைக்கு இந்த உப்பளத்தை வந்து நல்ல முறையில் மேம்படுத்துறதுக்கு நாங்கள் கட்டாயம் இதாண்டுவோம். இதாண்டுவோம், நீங்கள் யோசிக்க வேண்டாம்.
அந்த மாதிரி கிடக்குது. என்ன செய்கிறோம் தெரியாங்களா? உப்பு விளையுதோ இல்லையோ அவங்கள பொய்யலும் குளறுபடிகளும் எல்லாம் விளைஞ்சு கொண்டிருக்குது. இன்றைக்கு ஒரு அவரை தம்பியரை கண்டு கதைச்சு போட்டு தான் இருக்கு அவருக்கு விளையாட்டு. இப்போ வருவார் வருவார். இப்போ கணக்கு அறிக்கையிலோட வருவார். ஆள் அறிக்கையில் வெளியிடுறதுல ஆள் கெட்டிக்காரன். சும்மா 60 வயசு என்ன 60 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரி தான் நாள் இந்த கதை பேச்சுகள் எல்லாம் பார்ப்போம். அவர் இப்போ இங்கே உள்ளுக்குள்ள ஒரு பக்கத்தில் கிடக்கிற பானைக்குள்ள ஒரு கொஞ்சம் உப்பு போட இல்லாத அளவுக்கு கிடக்கு. அவர் அங்கே கொண்டு போட்டுட்டு வர போறாராம் உப்பு. அங்க அந்த அளவுக்கு வளர்ந்துட்டார். பார்ப்போம் வேற.
இங்கே இதில் உப்பளத்தில் வேலை செய்கிறவர் வாரார். அவருக்கும் நாங்கள் இந்த இதை தெளிவுபடுத்துறதுக்கு இன்றைக்கும் நாங்கள் அது தொடர்பாக கதைப்பதற்கு கண்டிப்பாக நாங்கள் தயாராகத்தான் இருக்கிறோம். அவர் வாரார், நான் அவருடன் பேசுகிறேன்.
அண்ணன் வந்துட்டார், அண்ணன் வரார், அண்ணன் வரார், அண்ணன் வந்துட்டார் எங்களுக்கு.
ஓ ஓ ஓ வாங்க அண்ணே. ஓ வணக்கம்.
சரி சரி, வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் அதான் நீங்கள் அதான் நாங்கள் எங்களுக்கு நிறைய பிரச்சனைகளோட இருக்கிறோம். அதான் இது வந்தா போல.
இப்போதைக்கு உங்களுக்கு உப்பளம் சார்ந்து கண்டிப்பாக உப்பளத்தில் இருக்கிற பிரச்சனைகளை தோழர் மூலமாக தீர்ப்ப.
ஓ ஓ ஓ
நீங்கள் போராட்டத்தில் குதிக்க வேண்டாம்.
ஏன் ஐயா?
போராட்டம் என்பது கடந்த அரசாங்கம் செய்கிறதான ஒரு தொழிற்சங்க நடவடிக்கை.
ஓ
ஆக போராட்டத்தை நீங்கள் இதண்ட வேண்டாம்.
அது
நாங்கள் ஆனையிறவு உப்பை உலகத்திற்கு வெளிநாடுகளுக்கு கொண்டு போகிற அளவிற்காக நாங்கள் வேலை திட்டத்தை ஆரம்பித்திருக்கிறோம்.
ஓ ஓ
ஆனையிறவு உப்பு உலகத்திற்கு விற்பனை செய்ய போகிறோம்.
ஓ என்ன வெளிநாட்டுக்கு அனுப்ப போறீங்களோ?
வெளிநாட்டுக்கு நாங்கள் கொண்டு செல்ல போகிறோம்.
ஓ உங்களோட வீட்டு இருக்கா கோல் பண்ணி கேளுங்க. உங்களோட வீட்டு சோத்து பானைக்கு உப்பு போட்டு வந்திருக்கா கேளுங்க.
என்னென்றால் தோழர், இப்போது பல அரசியல் விமர்சகங்கள் தான் வருகிறது.
ஓ ஓ ஓ ஓ
ஆனையிறவு உப்பில் எந்த பழுதும் இல்லை.
ஆ ம்
அதை நாங்கள் ரஜ உப்பு என்று இருந்ததை இப்போது பேர் மாற்றி இருக்கிறோம் பழையபடி.
ஓ ஓ ஓ
நீங்கள் அங்கு வேலை செய்வதால் உங்களுக்கு அது தெரியும்.
ஓ இப்ப எத்தனை நாள் நான் வேலை இல்லாம உடம்புத்திலும் திரிஞ்சினான்றது நீங்களும் கண்ட நீங்கள் தானே. நான் அங்காம் வேலை தானா விளங்குது.
ஆனையிறவில வேலை செய்த நீங்கள்
ஆனையிறவுல வேலை இந்த மாதம் தொடங்கி ஐயா 4 நாள் தானே ஐயா வேலை செய்துடாக்கா அங்க.
இது நீங்கள் சொல்வது இது எதிர்கட்சி, இது இப்போது இருக்கிற சில அமைப்புகள், சில கட்சிகள் சொல்லுகிற குற்றச்சாட்டு தான்.
என்னது என்ன என்ன ஐயா நான்
நாங்கள் உலகத்தரத்துக்கு கொண்டு போவோம் உப்பை.
நீங்க உலகத்தரத்துக்கு என்னத்தையும் செய்யுங்கோ ஐயா. நான் வந்து ஐயா அங்க வேலை செய்கிறேன் ஐயா. வேலை செய்து வேலை இல்லையேன்னு இங்க வந்து நிற்கிறேன். அங்க இருக்கிற முகாமையாளர் அவையலோட என்ன வேலை இல்லை அப்படி பிள்ளைன்னு கேட்க விரட்டுறாங்க.
இல்லை, அதாவது அவர்களுக்கு எதிராக நாங்கள் நடவடிக்கை எடுப்போம்.
ஏன்டா எல்லாரும் கள்ளர். என்ன நடவடிக்கை எடுத்தியல் நல்லா.
அவர்கள் பிழை விட்டால் நீங்கள் அங்கு வேலை செய்கிறீர்கள். உங்களுக்கு பெயரா முக்கியம், உப்பா முக்கியம்?
ஐயா
உங்களுக்கு உப்பு தான் முக்கியம்.
ஐயா உப்பை விட ரோசம்ன்றதுங்கிற விளங்குதா? நீங்களும் ஒரு தமிழன் விளங்குது. அந்த உப்பு போட்டு தின்னன்று சொல்றவங்க விளங்குது. அப்ப எங்களுக்கு உப்பிலும் பார்க்க பேர் தான் முக்கியம். விளங்குதோ?
பேர் முக்கியம் என்பது இப்போது இவ்வளவு காலமும் இருந்த அரசாங்கங்கள் தொழிற்சாலைகள் இயங்க விடவில்லை.
ஓ ஓ ஓ ஓ
அப்ப நாங்கள் தான் இப்போது தொழிற்சாலைகளை உலகத்தரத்திற்கு தண்டுவதற்கு ஆரம்பித்திருக்கிறோம்.
ஓ ஓ ஓ ஓ
எனவே இந்த இதிலே பலவிதமான பிரச்சனைகள் இருக்குது.
ஓ
நான் உங்களுடைய தொழிலாளர்களை கதைத்து அதற்கு நான் ஒரு ப்ரப்போசல் ஒன்று, அதற்கு ஒரு வேலை திட்டத்தை உருவாக்கி உங்களுக்கு நான் மறுபடியும் வேலை வாய்ப்பையும் தந்து உப்பை வந்து உலகமெங்கும், இலங்கையின் உப்பு உலகமெங்கும் வியாபித்து இருக்கும் அளவுக்கு நாங்கள் இதண்டுவதற்கு தயாராக இருக்கிறோம்.
ஓ ஓ ஓ ஓ வேலை செய். ஓ ஓ ஓ ஓ சரி, உப்பு விளையுது சரி, நீங்க உலகத்துக்கு விநியோகிக்க போறீங்க சரி. அந்த உப்பு பேக் பண்றதுக்கான பேக்கெட் என்றாலும் இருக்கும் இங்க இருக்கும்.
பேக்கெட், அதாவது உப்பு பேக்கெட்டுகள் செய்வதற்கும் நாங்கள் எங்களுடைய
அதான் வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி செய்யுங்க அந்த பேக்கெட்டை. வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி செய்து உப்பு போட்டுட்டு அவங்களுக்கு கொடுங்க திருப்பி. அந்த அப்படி இல்ல, அப்படித்தானே இருக்குது ஐயா.
அப்படியல்ல, அப்படி இல்லை தோழர், நீங்கள் விளங்க வேண்டும். உலகத்தரம் வாய்ந்த உப்பை உற்பத்தி செய்வதற்தான் ஆனையிறவு உப்பளம்.
ஓ ஓ நல்ல விஷயம்.
இப்போது நாங்கள் புதிதாக அந்த பொறிமுறையை கொண்டு வர போகிறோம்.
நாங்களும் அதைத்தான் எதிர்பார்க்கிறோம். நீங்க உலகத்தரத்துக்கு மட்டும் போட்டியால், ஆனா அங்க இருக்கிற வேளாரனை பற்றி ஒரு சிந்திக்கிறீங்களா? இல்ல 4 நாள் வேலை செய்யறோம், அடுத்தது பாத்தீங்கன்னு சொன்னா அங்க எங்களுக்கு வந்து ஒரு மருத்துவ வசதி சரியா இல்லையே ஐயா. அடுத்தது ஒரு தங்குமிட வசதி இல்லையே என்ன? ஓ
இப்போது உங்களுக்கு மருத்துவ வசதி என்பது பெருமளவில் தேவைப்படாத ஒன்று.
ஓ ஓ ஓ
உப்பு என்பது உப்பில் இருக்கிற உப்புத்தன்மை உங்களுக்கு காயங்கள் ஏற்பட்டால் அது குணப்படுத்தக்கூடிய தன்மை இருக்கும்.
ஓ அதான் தன்பாட்டுல குணப்பட்டா தெரியலையே, நீங்கள் அதை செய்ய மாட்டீங்க.
எனவே நீங்கள் ஏனைய கட்சிகள் இப்போது இதை குழப்புகிற சிலர் சொல்லுகிற கருத்துக்களை விட்டு ஆனையிறவு உப்பு தொடர்ந்தும் உங்களுக்கு பயன் பெறுவதற்கான எல்லா வழிகளையும் நாங்கள் எங்களுடைய தலைமைகளுடன் கதைத்து உங்களுக்கு செய்வோம்.
அதானே. ஆ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ
வீணான போராட்டங்களில் ஈடுபடுவதால் பயன்கள் இருக்காது என்பதை சொல்லுகிறோம்.
ஓ ஓ ஐயா, அடுத்த பிரச்சனை ஐயா, அங்க குடிக்கிறதுக்கு சரியான தண்ணி இல்லையே ஐயா. நாங்க இங்க இருந்து வெளியில போய்த்தானே ஐயா தண்ணி எடுத்துக்கொண்டு வருவோம். அது வந்து ஐயா இந்த சுடுதண்ணி போத்துலுக்கு இருந்து வார்த்தை மாதிரி ஐயா அந்த தண்ணியை கொண்டு வந்து நாங்க குடிக்கிறேன்டா. உப்பு காத்துக்க நின்றுட்டு சுடுதண்ணி ஒரு குளிரா குடிக்கிறா ஐயா, ஒரு தண்ணி குடிக்கணும் ஐயா. என்ன வேலை செய்யற நாங்கள் என்ன?
நீங்கள் சொல்வது இல்லை, நீங்கள் சொல்வது முரணான விடயம்.
ஓ ஓ என்ன முறை ஐயா?
உப்பை நீங்கள் உற்பத்தி செய்பவர்கள்
பார்ல கூட அவன் பிரிட்ஜுக்கு வச்சுட்டு தானே ஐயா கொடுக்குறான்.
தண்ணீரை நீங்கள் ஓரளவுக்கு நீங்கள் பாதுகாத்து வைத்திருக்க வேண்டும்.
பாதுகாக்கிறதுக்கு வசதி கிடக்கு ஐயா, அதை நாங்களே செய்வோம்.
தண்ணீரை பாதுகாத்தால்தான் நீங்கள் வேலையின் போது குடிக்க முடியும்.
எந்த சம்பளத்துல செய்கிறோம்?
இப்போது அடிப்படை வசதிகளுடன் உப்பை கொண்டு வருவதற்கு மலேசியா, வெளிநாடுகள், உலகங்களுக்கு நாங்கள் செய்வதற்கு தான் எங்களுடைய வேலை திட்டங்கள் நடக்குது.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ
அந்த வேலை திட்டங்களை கண்டிப்பாக செய்வதற்கு நாங்கள் தொடர்ந்தும் அந்த வேலை திட்டங்களைத்தான் ஈடுபடுத்த இருக்கிறோம்.
ஓ ம் நல்லா ஈடுபடுத்தினீங்க.
ஈடுபடுத்தினால் நீங்கள் நிம்மதியாக நல்ல உற்பத்தியோடு வாழலாம்.
ம் உற்பத்தியோட வாழலாம். ஆனா இன்றைக்கு எங்களோட சேர்ந்து வேலையிறவனுக்கு செத்து போனா கொண்டா கொண்டா நாங்கள் எங்கட காசு போட்டு தானே ஐயா நோட்டீஸ் அடிக்க வேண்டிய கிடக்கு. ஒரு நிறுவனமா இருக்கிறீர்கள் என்ன, ஒரு நோட்டீஸ் அடிக்க கொடுக்கல அந்த செத்த வீட்டுக்கு என்ன, அப்படியான ஒரு நிலைமையா கிடக்கு. நாங்க ஒரு வேலை
ஆனால் கண்டிப்பாக நீங்கள் சொல்லுகிற பிரச்சனைகள்
இதே சமயம் நாங்க வெளிநாட்டுல வேலை செய்வோம்.
இல்ல, கண்டிப்பாக தோழறிஞ்ச நீங்கள் சொல்ற பிரச்சனைகள், நீங்கள் வைக்கிற குற்றச்சாட்டுக்கள் எல்லாவற்றுக்கும் அதுக்கான ஒரு தீர்வை பெறுவதற்குத்தான் நாங்கள் உலகத்தரமான உப்பை தரப்போகிறோம்.
ஆ ஓ ஓ ஓ ஆ சரி, உலகத்தரமான உப்ப தாங்கோ போங்க என்ன செய்தியா? இந்த 8000 ரூபா உலர் பொதி ஒன்று தாரேன்னு சொன்னீங்களா, அதங்க ஐயா?
அது உங்களுக்கு படிப்படியாக வழங்கப்படும்.
சாப்பாடு என்ன படிப்படியாண்டு?
இப்போது நீங்கள் அவசரப்பட தேவையில்லை. உங்களுக்கு இப்போது அதற்கான எல்லாமும் இதண்டி கொண்டிருக்கிறோம்.
ஓ ஓ
அப்ப எல்லாம் இதண்டுகிற பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக உப்பு உப்பு அல்ல, உங்களுக்கான பொதிகளும் வழங்குவதற்கு நாங்கள் கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்போம்.
இதண்டேக்க. ஓ ம்
இதில் குழப்புபவர்களுக்கும் நாங்கள் தெளிவாக சொல்லுகிறோம், இவர்களை நாங்கள் உலகத்தரத்துக்கு கொண்டு போவோம்.
ஐயா உங்களோட உலகத்தரம் வேண்டாம் ஐயா, நாங்கள் சொல்ற விஷயத்தை கேளுங்க ஐயா. ஒரு கோழி பண்ணைய வளர்த்து ஒரு முட்டையை போட இங்கே ஒரு முட்டை உற்பத்தியை செய்யுங்க ஐயா, பேப்பர் உற்பத்தியை இங்கே செய்யுங்க ஐயா. இப்ப உப்புக்கும் அங்க போய் கையேந்த ஒண்டியா கிடக்கண்டா என்ன ஐயா செய்யறது?
உப்பின் விலை அதிகரித்தது என்பதும் உப்புகளை பதுக்குகிறார்கள்.
ஓ எது?
உப்புகளை பதுக்கி உப்புகளை வைத்து அரசியல் செய்வதற்குத்தான் இப்ப தோற்று போனவர்கள் முயற்சிக்கிறார்கள்.
ம் அந்த பதுக்கிறவர்களை தானே நீங்கள் இப்ப போன ஆட்சிக்காரரை வச்சு புடி புடி என்று பிடிச்சு கொண்டிருக்கிறீங்க. அப்ப இந்த ஆட்சி உங்களோட ஆட்சியிலையும் பதுக்கிறார்கள் என்றா இல்லை ஐயா அது கதை என்ன?
உண்மையிலே அதிகாரிகள் எல்லோரும் பிழை விடுகிறார்கள் என்று சொல்ல முடியாது.
ஓ ம் ஆ
ஆனால் கண்டிப்பாக இவ்வாறு பிழை செய்கிறவர்களுக்கு எதிராக எங்களுடைய அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும்.
ஓ ஓ
உங்களுடைய உப்பு பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். இப்போது நீங்கள் உப்பை அளவாக பாவியுங்கள். உங்களுக்கு தேவையற்ற பிரஷர், கொலஸ்ட்ரால் போன்ற நோய்கள் வராமல் இருப்பதற்கும் எங்களுடைய அரசாங்கம் முன்னுதாரணமாக செயற்படும்.
ம் ஆ ஓ அதான் நீங்க இதுக்கு வந்த ஐயா இப்படி ஒரு முறையை கொண்டு வாங்க. பிராமணர்கிட்ட ஒரு செயற்திட்டம் மாதிரி கொண்டு வாங்க, பிராமணர் செயற்திட்டம் மாதிரி. அதை உப்பு போட்டு சாப்பிட்றதில்ல தானே ஐயா. அப்ப அதை மாதிரி நீங்களும் அந்த பழகி கொள்ளுங்க, அவர்கள் மாதிரி அவர்கள் எப்படி வாழ்றார்கள் பழகி கொள்ளுங்கன்ற மாதிரி சொல்லுங்க ஜனங்களுக்கு.
இல்ல, உண்மையில் உப்பு பிரச்சனை கொஞ்ச காலம்தான் நடைபெறும்.
என்ன விளங்கு? ஓ ஓ
அப்படி இல்லை என்றால் நீங்கள் கடல் தண்ணியைத்தான் கறிகளுக்குள் விட்டு சமைக்க வேண்டிய நிலைமையும் வரும். எனவே நீங்கள் உப்பு பிரச்சனையை பற்றி பொறுமையாக இருக்க வேண்டும்.
ஓ ஓ ஓ
அதற்கு கண்டிப்பாக எங்களிடம் தீர்வு உண்டு.
தீர்வு உண்டு ஐயா. ஐயா நாங்கள் வேலை இல்லைன்னு சொன்னா உப்பளத்துல இல்லை எங்கே இருந்தாலும் வேலை செய்தோடு போவோம். வேலை செய்தோடு வந்தாலும் ஐயா ஒரு பக்கெட் உப்பு வாங்கினா ஐயா ஒரு சோத்துக்கு உப்பு போட்டு தின்னலாம். என்ன அது வெத்தில வாக்கு சாப்பிட்ற நாக்குகளுக்கு உப்பு போட்டாலே என்ன மாதிரின்னு தெரியாது, விளங்குது உங்களுக்கு. குடிகாரனுக்கு அதை விட கேவலம். என்ன நாக்கு செத்து போகுது.
அது அவர்களின் பிழை. நீங்கள் உப்பை நாங்கள் உலகத்தரத்துக்கு கொண்டு வர நோக்கம்.
ஓ
எனவே உலகத்தரத்துக்கு கொண்டு போவதற்கு அதிலே பல சிக்கல்கள் வரலாம்.
ஐயோ
ஆனால் உலகத்தில் உப்பை விட்டு இலங்கை ஒரு மிகப்பெரிய நாடாக எதிர்காலத்தில் இருக்கும்.
உலகத்தரம் உலகத்தரம்.
நீங்கள் அதை பார்க்க முடியும்.
சரி, இப்ப கருவாட்டின் விலை தெரியுமா ஐயா? இப்ப கருவாடு என்ன விலை போகுதுண்டு காரணம் என்ன?
கருவாட்டின் விலை அது ஒரு தனிப்பட்ட விடயம்.
என்ன தனிப்பட்ட விதயமண்ட
அந்த விடயத்தை நீங்கள் இதற்குள் கொண்டு வருவது பிழையான விடயம்.
பிழையான விடயம் இல்லையே ஐயா. கருவாடும் உப்பு போட்டா தான் அது கருவாடு.
ஐயா.
உப்பு கருவாடு தான், உப்பு கருவாடு.
அப்ப அவன் உப்பு இல்லாமல் அவன் கருவாடு என்னன்னு போடுறது?
உப்பு கருவாட்டை நீங்கள் திருப்பி திருப்பி நீங்கள் அதை கழுவி காய வைத்துத்தான் நீங்கள் சமைக்க முடியும்.
என்ன? ஓ
உப்பில்லாத கருவாட்டிற்கான பெறுமதியும் அதிகம். அதையும் நாங்கள் உலகத்திற்கு கொண்டு போவோம்.
ஐயா, உப்பு இல்லாம கருவாடு போட இல்லாத ஐயா, உப்பு தானே ஐயா அதை பதப்படுத்துது ஐயா.
சரி,
என்ன ஊறுகாய் போட இல்லாத ஒரு பொரிச்ச மிளகா செய்யல.
நீங்கள் அதை பற்றி அதிகம் யோசிக்க வேண்டாம். நாங்கள் எங்களுடைய அரசாங்கத்திலே உங்களுக்கான உப்பை நாங்கள் சரியாக தருவோம்.
ஒரு சின்ன விஷயம் ஐயா.
நீங்கள் அதை பற்றி யோசிப்ப தேவையில்லை. அதை நாங்கள் கட்டாயம் இரண்டி விடுவோம்.
நீங்க உப்பும் கட்டம் கட்டமா கொடுப்பீங்களா என்ன? மாசத்துக்கு ஒரு பேக்கெட் ஒரு குடும்பத்துக்கு அந்த மாதிரி செய்ய போறீங்களா என்ன?
அப்படி இல்லை, நான் உங்களுக்கு கண்டிப்பாக செய்வோம். நீங்கள் அவரை சந்தியுங்கள்.
இப்ப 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 வேளாறுக்கு என்ன தீர்வு அதை சொல்லுங்க.
நான் உங்களுக்கு
வேளாறு
வேலை செய்பவர்கள் கண்டிப்பாக அவர்களுடன் கலந்தாலோசித்து அவர்களின் பிரச்சனைகள் இல்லை, அவர்களின் பிரச்சனைகளை நாங்கள் கேட்டு கண்டிப்பாக அவர்களுக்கு நாங்கள் தீர்வை வழங்குவோம் என்று நான் சொல்கிறேன்.
ஓ மண்டையை கழுவி. ஓ
நன்றி. நீங்கள் போய் வாருங்கள், பிரச்சனைகளை பார்ப்போம்.
சரி சரி. என்ன எங்களோட நிலைமை போராடி போராடி சாகணும்ன்ற நிலைமை எங்களோட நிலைமையா கிடக்கு. எதுக்கெடுத்தாலும் போராட்டம் தானே நாங்கள் செய்ய வேண்டியா கிடக்கு. அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை போராட்டம் போராட்டம் கத்து கத்தண்டு கத்தி உங்கள்ட்ட இப்ப ஒவ்வொரு நம்பியும் நாங்கள் இப்படி கந்தறந்து போறதானே. கடைசியில உப்பில என் கையை வச்சா அடுத்த முறை பருப்புல கையை வைப்பீங்களப்பா. என்ன மேனேஜரப்பா நீங்க?